அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஒரு அன்பாக்சிங் வீடியோ தான். எதற்காக இந்த அன்பாக்சிங் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வரக்கூடிய டிசம்பர் மாதம் பதிமூணாம் தேதி திருக்கார்த்திகை தீபம் வருது. ஸோ நியர்லி இன்னும் ஒரு இருபது நாள் தான் இருக்குது. திருக்கார்த்திகை தீபம்னாலே நம்ம வந்து விதவிதமாக விளக்குகள்லாம் நம்ம வீட்டில் ஏற்றி வைப்போம். ஸோ நான் அதற்கு என்ன விளக்கு வாங்கினேன் அப்படிங்கிறதான் இன்னைக்கு நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நான் ஆர்டர் பண்ணது என்னவோ ஒரு விளக்கு தான், ஆனால் வந்தது அவங்க ரெவ்யூக்காக அனுப்பிச்சது நிறைய விளக்கு. ஸோ எல்லாத்தையும் சேர்ந்து தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். சரி வாங்க, என்னோட சேர்ந்து நீங்களும் பாருங்க. அதில் உங்களுக்கு ஏதாவது பிடிச்சிருந்தா நீங்களும் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். பார்சல் வந்ததும் நானே ரொம்ப பயந்துட்டேங்க. ஏன்னா நான் வந்து ஒரு விளக்கு தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இது என்ன இவ்வளோ பெரிய பாக்ஸு, அவ்வளோ பேப்பராக வச்சு இதில் அனுப்பிச்சிருக்காங்க அப்படின்னு நானே கொஞ்சம் பயந்துட்டேன். அதுக்கப்புறம் அவங்ககிட்ட கேட்டதுக்கப்புறம் தான், இல்லை சிஸ்டர் நான் வந்து இன்னும் கொஞ்சம் புதுசுலாம் அனுப்பிச்சிருக்கிறேன், ஸோ இதையும் நீங்கள் உங்கள் வியூவர்ஸ் கிட்ட காமிங்க அப்படின்னாங்க. ஸோ இப்போ நம்ம அதெல்லாம் பார்த்துடலாம். இதுதாங்க நம்ம வந்து ஆர்டர் பண்ணது அகண்ட தீபம். ஏன்னா நம்ம வெளியில நான் வெறும் அகல் மட்டும் ஏத்தனா ஒரு அஞ்சு நிமிஷம் கூட எரிய மாட்டேங்குதுங்க. அப்படியே அது வந்து ஆஃப் ஆயிடுது. அது உடனே ஆஃப் ஆச்சுன்னா நமக்கு மனசு கஷ்டமா இருக்குது. ஸோ நான் வந்து தேடினப்ப இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிது. நம்ம சாய்குரு மெட்டல்ஸ் தான், நான் அவங்க கிட்ட இருந்து தான் இதை நான் வாங்கினேன். இந்த அகண்ட தீபம் கீழே வந்து பேஸ் வந்து எவ்வளோ அழகாக டிசைன் பண்ணியிருக்கிறாங்க பாருங்களேன். இந்த திரி ஹோல்டர் வந்து இப்படி இருக்குது. நம்ம இதெல்லாம் கையே வைக்க வேணாம், ஜஸ்ட் நம்ம இப்படி இப்படி பண்ணாலே திரி வந்து மேலே வந்துடுது. இங்கே வந்து ஒரு இது மாதிரி கொடுத்துருக்காங்க, வீல் மாதிரி கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதில் வந்து இந்த திரி வந்து மேலே வருது. இதை நம்ம அப்படியே இது பண்ணிக்கலாம், அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இது வந்து காற்றுல அணையாமல் இருக்கிறதுக்கு நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான மேலே கிளாஸ் கொடுத்துருக்குறாங்கங்க. அதுவும் பேக்கிங்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கர பர்ஃபெக்ட், பக்காவாக இருக்குது. கிளாஸ்க்கு மட்டும் இதை மாதிரி அழகாக தெர்மோகோல் பேக்கிங் கொடுத்துருக்குறாங்க. ஸோ நீங்கள் எங்கேருந்து ஆர்டர் பண்ணாலும் உங்களுக்கு வந்து இது வந்துடும். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்களேன், நல்லா திக்காக ஸ்ட்ராங்காக இருக்குது கிளாஸு. நான் இது வரைக்கும் இதை மாதிரி பார்த்தது கிடையாது, பட் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு கேப் கொடுத்துருக்குறாங்க. ஏன்னா இதில் போய் இது ரெஸ்ட் ஆகிறதுக்கு. இப்போ நம்ம அப்படி பிளேஸ் பண்ணோன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்களேன். இது நம்ம வந்து இப்போ விளக்க திரி வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணணும்னா நம்ம கிளாஸை தொட்டாலும் அது சுடும். ஸோ நம்ம கிளாஸை தொடாமல் வெளியில இருந்தே நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். So that two to three hours வரைக்கும் தீபம் வந்து ரொம்ப அழகாக வந்து எரிஞ்சிட்டு இருக்குங்க. இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ நான் இதை தான் வந்து அவங்க கிட்ட ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன்.
ஸோ எப்படிங்க இருக்கு நம்ம செலெக்ஷன்? சூப்பராக இருக்குது இல்ல? இதை மாதிரி நீங்க ஏற்கனவே வச்சிருக்கீங்களா, இல்லை எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல என் கூட ஷேர் பண்ணுங்க. ஸோ இதுதாங்க எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சி நான் வாங்கினது. இப்போ வாங்க நம்ம அடுத்தது மற்றது எல்லாத்தையும் பார்த்துடலாம். விளக்கு என்னன்னு பார்த்துடலாம். இப்போ எனக்கே பயங்கரமா எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கு, என்ன இதெல்லாம் வந்திருக்குது அப்படின்ட்டு. இது வந்து சஸ்திரபந்தம் எந்திரம்ங்க. சஸ்திரபந்தம் எந்திரம் வந்து காப்பர் செப்பு தகடுல வந்து தந்திருக்கிறாங்க. இது கூட வந்து நமக்கு இருக்கக்கூடிய விளக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப அழகா பிராஸ்ல இங்க பாருங்க எவ்வளோ அழகா இருக்குதுன்னு. முருகர் வந்து இருக்கிறாரு, மேலே வந்து சேவல் கொடி இருக்குது. அதுவும் முருகர் வந்து சாதாரணமா இல்லை, நல்ல அழகா ராஜ அலங்காரா அலங்காரத்துல நமக்கு காட்சி தராரு. இதை வந்து நம்ம வீட்டில் ஏற்றி வைக்கலாம், தொழில் செய்யக்கூடிய இடத்துல ஏற்றி வைக்கலாம். அதுவும் இந்த சஸ்திர பந்தத்துக்கு நம்ம சந்தனம் குங்குமம் வச்சு தினம்தோறும் நம்ம ஆரத்திலாம் காமிச்சு தூ தூப தீப ஆராதனைலாம் காமிக்கும் போது அங்கே வந்து அந்த இடத்துல நல்ல வியாபாரம் நடக்கும். வீடாக இருந்துச்சுன்னா அந்த வீட்டில் நல்ல ஒற்றுமை, எந்தவித குறைபாடும் அந்த வீட்டுக்கு வராதுங்க. நம்ம பார்க்குற விளக்கு என்ன விளக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய கார்த்திகை தீபத்துக்கு மிக மிக முக்கியமான அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் இந்த விளக்கு தாங்க. பிராஸ்ல ரொம்ப பல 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 பலன்னு அப்படியே ஜொலிக்குது விளக்கு. பார்க்கவே ரொம்ப மேலேருந்து நீங்க கீழே பார்த்தீங்கன்னா பார்க்கவே அவ்வளோ அற்புதமா இருக்குங்க விளக்கு. சூப்பரா இருக்குல்ல இது. நம்ம பார்க்கக்கூடிய விளக்கு வந்து முருகர் விளக்கு, ஆன்டிக் ஃபினிஷ்ல இருக்கு. ரொம்ப அழகா இருக்கு பாருங்க. நல்ல வெயிட் கனமாவும் இருக்கு. இந்த ஒரு விளக்கை நீங்க ஏத்தனாலே போதும், நல்ல நிறைவா இருக்கும் நம்ம பூஜை அறை. இங்க பாத்தீங்கன்னா பின்னாடி பாத்தீங்கன்னா அது நல்லா நிக்கிறதுக்கு ஒரு ஸ்டாண்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க. பின்னாடி ஓம் அப்படிங்கிற அந்த எழுத்தையும் அச்சிட்டு இருக்கிறாங்க. நல்ல ஆன்டிக் ஃபினிஷ்ல ரொம்ப சூப்பரா இருக்கு. நம்ம பார்க்கக்கூடியது ஐஸ்வர்ய தீபம்ங்க. ரொம்ப அழகா இருக்கு. அதாவது ரெண்டு லேயர்ல இருக்கு. இந்த தாமரையோட இதழ்கள் வந்து ரெண்டு லேயர்ல இருக்கு. இதை நம்ம வந்து கீழே இருக்கிறத இப்படி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு நம்ம இதை எடுத்து தனியாக கூட க்ளீன் பண்ணிக்கலாம். நம்ம யோசிப்போம் இல்லை இதை க்ளீன் பண்ணுறது கஷ்டம் அப்படின்ட்டு, நம்ம தனியாக எடுத்து கூட இதை நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். இப்படி கூட நம்ம இதை நகர்த்தி வச்சுக்கலாம். ஸோ பார்க்கவே ரொம்ப அற்புதமாக இருக்குது இந்த லோட்டஸ் தீபங்க. ஐஸ்வர்ய தீபம் இதோட பேர். இதை நம்ம எடுத்துட்டு இது தனியாக கூட நம்ம இப்படி எடுத்துக்கலாம். ஒன்று வந்து கோல்டு கலர், இன்னொன்று வந்து காப்பர் கலரில் ரொம்ப அழகாக இருக்குது. நம்ம இப்படி வச்சோம்னா பார்க்கவே ரொம்ப ரம்மியமாக இருக்குங்க.
இப்போ பார்க்கறது ஆன்டிக்ல கஜலட்சுமி விளக்குங்க. ரொம்ப அழகா கஜலட்சுமி நமக்கு காட்சி தராங்க. இங்கே பார்த்தீங்கனாலே தெரியும், ஆன்டிக்ல ரொம்ப ஒவ்வொரு லக்ஷ்மியும் எப்படி இருக்கிறாங்க அப்படிங்கிறத பாருங்களேன். அதாவது எண்ணெய் ஊற்றுற இடமும் ரொம்ப நல்லாவே நமக்கு இருக்குது. ஸோ இது வேணும்னாலும் நீங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நம்ம பார்க்கறது எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச முருகனுக்கு ஏற்றக்கூடிய ஆறுமுக விளக்கு. இதை நல்லா வந்து இதோடய அட்டாச் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதை நல்லா நம்ம க்ளீன் பண்ணிட்டு நம்ம எண்ணெய் விட்டு ஏற்றிக்கலாம். நல்லாவே ஸ்ட்ராங்காக இருக்குது. இந்த பேஸும் ரொம்ப அழகாக இருக்குங்க. இதில் நம்ம சிலை வச்சுக்கலாம், அல்லது ஓம் விளக்கு கூட நீங்கள் வச்சுக்கலாம், அல்லது இந்த ஆறு இன்ச்சு வேல் நீங்கள் இதை கூட வச்சுக்கலாம். அது நம்மளோட விருப்பம். ஸோ வேல் வாங்குற மாதிரி இப்போ நிறைய பேர் கொடி கேட்குறாங்களாம். அதனால் இப்போ கொடியும் வந்து அவங்க சேல்ஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நம்ம முருகர் சிலை இருக்குது இல்லை படம் இருந்தாலும் நம்ம வேலையும் கொடியும் பக்கத்தில் வச்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு வந்து அது பார்க்கவே அவ்வளோ வந்து மன நிறைவாக இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே சேவல் இருக்குது பாருங்க, இந்த பக்கம் வந்து மயில் இருக்குது பாருங்க, ரொம்ப அழகாக இருக்குது பார்க்கவே. ஸோ உங்ககிட்ட வேல் மட்டும் இருக்குது, எனக்கு கொடி இல்லை அப்படின்னா இந்த ஆறு இன்ச்சு கொடி கூட நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பால திரிபுர சுந்தரிங்க. காப்பரில் இருக்கிறாங்க. ஒரு நம்ம உள்ளங்கையில விட வந்து ரொம்ப சின்ன சைஸு, அடக்கமாக இருக்கிறாங்க. இது வேணும்னாலும் நீங்கள் வாங்கிக்கோங்க. நீங்கள் பார்க்கறது மகாலட்சுமி தாயார், அதுவும் சில்வர் ஃபினிஷில் நீங்கள் பார்க்குறீங்கங்க. வெள்ளியில தான் இதை மாதிரி ஃபினிஷ்லாம் வரும். நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், பிராஸில் இத்தனை இத்தனை அழகான ஃபினிஷிங் வந்து தர முடியாது பிராஸில். பட் வெள்ளியில தான் உங்களுக்கு இந்த மாதிரி அழகான ஃபினிஷிங் தர முடியும். பார்த்தாலே பாருங்கள் பின்னாடிலாம் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு, ரொம்ப க்யூட்டாக இருக்காங்க. பார்க்கறது கோமாதா, அதாவது காமதேனு தான் நம்ம பார்க்குறோம். இதுவும் வந்து பிராஸ் தான், பட் ஆனால் ஃபினிஷிங் வந்து சில்வர் ஃபினிஷிங் கொடுத்துருக்குறாங்க. அந்த இந்த ஆர்டிஸ்டிக் ஒர்க்கெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் பிராஸில் வரவே வராது. சில்வர் அந்த மோல்டு எடுத்து நம்ம வந்து பிராஸில் செஞ்சுருக்கிறாங்க. ஸோ பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. கீழே அந்த கண்ணுக்குட்டியும் ரொம்பவே க்யூட்டாக இருக்குது, பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குங்க. ஸோ இவ்வளோ தாங்க வந்திருக்குது. நான் வந்து அந்த விளக்கு நாளைக்கு நான் ஏற்றும் போது உங்களுக்கு அதை வந்து ஒரு ஷார்ட்ஸில் போடுறேன், ஒரு வீடியோவாக.
எல்லா விளக்கையும் பார்த்தீங்களா? உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் இந்த கார்த்திகைக்கு சில விளக்கெல்லாம் வாங்கி புதுசாக அன்னைக்கு ஏற்றணும்னு யோசிச்சுட்டு இருந்திருப்பீங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் இந்த பதிவு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் வந்து ஸ்ரீ சாய்குரு மெட்டல்ஸோட நம்பரு, அவங்களோட கான்டாக்ட் நம்பரு, ரேட்டு எல்லாமே வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன். எந்த ப்ராடக்ட்டு உங்கள் பட்ஜெட்டுக்குள்ளார இருக்குதோ நீங்கள் அதை தாராளமாக வாங்கிக்கோங்க. ஸோ இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.